வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். லட்சுமி அம்மா அவர்கள் எழுதிய மீண்டும் வசந்தம், அத்தியாயம் இருபது. அன்று காலை அவள் வெகு நேரம் தூங்கிவிட்டாள். அவ்வளவு உடல் அலுப்பு. இரவு வெகு நேரம் கண் விழித்து கொண்டிருந்தாள். இது இறுதி தேர்வுக்காக வெகு மும்முரமாக படிக்கத் தொடங்கியிருந்தான் கஸ்தூரி. சீக்கிரம் தான் உறங்கிவிட்டால் அவன் படிக்காமல் தூங்கிவிடக்கூடும் என்ற பயம் மீராவுக்கு. கஸ்தூரி எத்தனை வற்புறுத்தினாலும் அவள் பிடிவாதமாக கதை புத்தகம் ஒன்றை வைத்து கொண்டு அவனுடன் கூட கண் விழித்தாள். இடையே சூடாக காஃபி, இருமுறை தேநீர் தயாரித்து கொடுத்து உபசரித்தாள். எப்படியாவது அவள் கணவன் எல்லா பகுதிகளிலும் முதல் மாணவனாக வெற்றி அடைய வேண்டும் என்ற ஆவல் அவளுக்கு. பொழுது புலர்ந்தது. யாம் செய்த தவத்தால் லேசாக பாட்டுக்குரல், முகத்திலே மோதும் சோப்பு, பட்பசையின் மணம், சில்லென்று கன்னத்தின் மீது விழுந்த நீர்த்துளிகள். திடுக்கிட்டு மீரா எழுந்து உட்கார்ந்தாள். ஸ்நானம் செய்துவிட்டு ஈரத்தலையை துவட்டி கொண்டு எதிரே நின்றான் கஸ்தூரி. ஞாயிற்றுக்கிழமை, பாவம் தூங்கட்டும் என்று எழுப்பவில்லை. இப்போது மணி ஏழு. It is beautiful Sunday. Haha haha. ஆங்கில பாட்டை சீட்டி அடித்துக்கொண்டு வாயிற்கதவை திறந்தான். பளிச்சென்று சூரிய வெளிச்சம் முன்னறையில் வந்து விழுந்தது. பச்சை துணியிலா குளிச்சிங்க? கவலையுடன் கேட்டபடி அவள் விசுக்கென எழுந்தாள். ரெண்டு நாளாய் பெய்த மழையின் குளிர்காற்று துவங்கிவிட்டது. வெந்நீர் போட்டு குளிச்சேன். உனக்கும் சூடாய் தண்ணீர் ரெடி. கேஸ் அடுப்பிலா தண்ணீர் காய்ச்சுவீங்க? கரசின் ஸ்டவ்வில் தான் நான் குளிக்க தண்ணீர் போடுவேன். உங்களை யார் இதெல்லாம் செய்ய சொன்னது? பொய்யாக கடிந்து கொண்டு அவள் குளியல் அறைக்குள் விரைந்தாள். உடுத்தி கொண்டு அவள் வருவதற்குள் வெங்காயம் வறுபடும் மணம் வீட்டை நிறைத்து கொண்டிருந்தது. கூந்தலை அள்ளி முடித்துக்கொண்டு நெற்றியில் குங்குமப்பட்டை வைத்துக்கொண்டு அவள் ஓடி வந்தாள். சமையல் அறையில் என்ன கூத்தடிக்கிறீர்கள்? அவன் தோளை பிடித்து மெல்ல தள்ளினாள். சாப்பிட உப்புமாவும் காஃபியும் தயாரித்து கொண்டிருக்கிறேன். சமையலில் நீ மட்டும்தான் கெட்டிக்காரியா என்ன? இந்த ஐயா கூட நல்லா சமைப்பார். மாமியார் சில தினங்களுக்கு முன் அவளிடம் சொன்னது ஞாபகத்திற்கு வந்தது. நீண்ட இடைவெளிக்கு பின் பிறந்தவன் கஸ்தூரி. எனக்கு ரொம்ப செல்ல பிள்ளை. சிறு வயதில் என் முந்தானியை பிடித்து கொண்டு சமையல் அறையை விட்டு நகரமாட்டான். பெரியவனாக வளர்ந்த பின்னும் அந்த விளையாட்டும் வேடிக்கையும் அவனை விட்டு போகவில்லை. லீவுக்கு வந்துவிட்டால் போதும், நானும் உதவி செய்கிறேன் என்று அடுக்கலையில் வந்து ரகளை பண்ணுவான். சொன்னால் நீ நம்ப மாட்டாய். என் பெண் மோகனாவுக்கு கூட அவ்வளவு பழக்கம் போதாது. கஸ்தூரி நல்லா காஃபி போடுவான். உப்புமா செய்வதில் அவன் ஒரு ஸ்பெஷலிஸ்ட்.
பெற்றவள் பிள்ளை பெருமையை வர்ணித்தாள். லேசாக தனக்குள் சிரித்து கொண்டாள் மீரா. நீங்கள் சமையலில் புலி என்பது தெரியும். பால் முழுவதையும் க்ளோஸ் பண்ணி விடாதீங்க, பாயாசத்திற்கு வேண்டும். என்ன விஷயம்? உங்களுக்கு இன்று பிறந்த நாளாச்சே. அட, எனக்கு நினைவில்லையே. நான் மறக்கவில்லை. வேடிக்கையாக சொல்லிவிட்டு அவள் தங்கள் அறைக்குள் சென்றாள். முன்னரை மேஜை மீது உப்புமா தட்டுகளையும் காஃபி டம்ளர்களையும் வைத்துவிட்டு, மேடம் காஃபி ரெடி என்று அவன் கேலியாக கூவி அழைத்தான். Thank you sir. அவளும் கேலியாக பதில் அளித்துவிட்டு பின்னால் கையில் ஒளித்து கொண்டு வந்த சிறு பார்சலை மேஜை மீது வைத்தாள். Happy birthday to you sir. மகிழ்ச்சியுடன் சிரித்தாள். பரபரப்பாக வண்ண காகிதத்தை பிரித்துவிட்டு உள்ளே இருந்து டிரான்சிஸ்டர் ரேடியோவை அவன் வியப்புடன் எடுத்தான். சிறு கார்டு அதிலிருந்து விழுந்தது. அதில் எழுதியிருந்ததை படித்தான். ரவி அல்லது ரம்யாவின் அப்பாவுக்கு மீராவின் அன்பளிப்பு. பேஷ் பேஷ், நீயே குழந்தைக்கும் பேர் வச்சுட்டியா? அதில் எனக்கு பங்கு கிடையாதா? பரிகாசமாக கேட்டான். பிள்ளை என்றால் ரவி, பெண் என்றால் ரம்யான்னு பேர் வைக்க சொல்லி உங்க அம்மா உத்தரவிட்டிருக்காங்க. என் பங்கு எதுவும் இல்லை. சரி, இரட்டையாக இருந்தால் ஆசையை பார். ஒரு ரவியோ ஒரு ரம்யாவோ நமக்கு கட்டுப்படி ஆகாதேன்னு கவலைப்பட்டு கொண்டிருக்கிறேன். வெட்கத்துடன் அவள் திரும்பிக் கொண்டாள். கட்டுப்படி ஆகாது என்று அடிக்கடி சொல்லிக்கொண்டு பல செலவுகளில் நீ புகுந்து விடுகிறாய். இப்போது இந்த ரேடியோ எதற்கு? கடிந்து கொண்டான் அவன். போன வருஷமே கொடுக்க நினைத்த பரிசு, அப்போது முடியலை. ஒரு விளம்பரத்தில் குறைந்த விலையில் இதை பிடிச்சேன். பாட்டு என்றால் உங்களுக்கு உயிராச்சே, அதனால்தான். இருங்கள் மேடம், சாப் இருங்கள் மேடம், சாப்பிட உட்காரலாமே. அவளது கரத்தை பற்றி இழுத்தான். இருங்கள், இதோ வந்து விட்டேன். சமையல் அறைக்குள் சென்று ஒரு சிறு ஜாடியுடன் வந்தாள். உப்மாவுக்கு தொட்டுக்கொள்ள நன்றாக இருக்கும். பக்கத்து வீட்டு பாட்டி கொடுத்தாங்க. எலுமிச்சம் ஊறுகாயை கரண்டியில் எடுத்து பரிமாறினாள். இது என்ன காம்பினேஷன், உப்மாவும் ஊறுகாயும்? வேடிக்கையாக அவன் கேட்டான். டாக்டரும் டைப்பிஸ்டும் என்ன காம்பினேஷன், அது போல வச்சுக்கோங்க. பக்கத்து வீட்டு பாட்டி ரொம்ப நல்லவங்க, தானே கூப்பிட்டு கொடுத்தாங்க. அவள் மகிழ்ச்சியுடன் சொன்னாள். முதல் நாள் அவள் வேலைக்கு புறப்பட்டு கொண்டிருக்கையில் பக்கத்து வீட்டு பாட்டி அவளை கூப்பிட்டாள். இடை சுவருக்கு அப்பால் நின்றபடி அந்த ஜாடியை அவளிடம் நீட்டினாள். இதை தயாரிக்கும் போது உன் நினைவு வந்தது. பாவம், பெரியவர்கள் துணை இல்லாமல் ஒண்டியாக இந்த பெண் இருக்கேன்னு மனசு கஷ்டப்பட்டது. இந்த சமயத்தில் நாக்குக்கும் உப்பு உரைப்பு தேவை. நன்றி கூறிவிட்டு மீரா அதை வாங்கி கொண்டு திரும்பினாள். பரவாயில்லை, பக்கத்து வீட்டு பாட்டி ஊறுகாய் கொடுக்கிறாள். அருணா அடை செய்து அனுப்புகிறாள். பூங்கோதை பழங்கள் கொண்டு தருகிறாள். ஜானம்மாள் முறுக்கு செய்து அனுப்புகிறாள். என் தாயார் நகைகளை கொடுத்து ஆசீர்வதிக்கிறார்கள். நீ பெரிய காக்காய். அவனது கேலி பேச்சு அவள் சிந்தனையை கலைத்தது. நான் ஒன்றும் காக்காயும் அல்ல, குருவியும் அல்ல. உண்மை அன்பிற்கு அன்பிற்கு மதிப்பு கொடுக்க தெரிந்தவள். கோபித்து கொண்டு அவள் எழுந்திருந்தாள். காக்கா என்றால் கோபம் வருகிறது, குருவி சிட்டுக்குருவி என்றால் எத்தனை மகிழ்ச்சி. இப்போ உன்னை பார்த்தால் எப்படி இருக்கு தெரியுமா? திடுக்கிட்டு விட்டு அவள் நின்று விட்டாள். சில நாட்களுக்கு முன் அவள் தானம்மாள் வீட்டு நிலை கண்ணாடியில் தன் முழு உருவத்தை தற்செயலாக காண நேர்ந்தது. துவளும் குடி போன்ற அவள் தோற்றத்திலே எத்தனை மாறுதல்! தாய்மையில் பூரித்து நின்ற தன் உருவத்தை மீண்டும் பார்க்க நாணி அவள் திரும்பி வந்துவிட்டாள். இப்போது கஸ்தூரி என்ன சொல்லப் போகிறான்? கையை கழுவிக்கொண்டு உள்ளே வந்து கஸ்தூரி அவள் அருகே நெருங்கினான். படைப்புணர்வின் வெற்றி உள்ளத்திற்கும் பெரும் நிறைவை கொடுக்கிறது. அதனால்தான் தாய்மை அடையும் போது பெண்களின் முகத்திலே அந்த பிரமாதமான கலை. நீ இப்போது எவ்வளவு அழகாக இருக்கிறாய் தெரியுமா? லேசாக அவள் கன்னத்தை கிள்ளினான். முகம் சிவந்து மெய் சிலிர்த்து மகிழ்ந்து போனாள் அவள். விளையாட்டு போதும். தலையை சரியாகவே துடைத்து கொள்ளவில்லை. அப்படியே ஈரம் பேச்சை மாற்றிவிட்டு உள்ளே இருந்து காய்ந்த துவாலி ஒன்றை எடுத்து வந்தாள். அவன் கன்னங்களில் மீது சொட்டிய நீரை துடைத்துவிட்டு தலையை மெல்ல துவட்டி விட்டாள். வேடிக்கையாக பேசிக் கொண்டிருந்த அவன் முகத்தில் கவலை திரையிட்டது. இந்நிலையில் நீ இன்னும் எவ்வளவு நாள் வேலை செய்வதாக உத்தேசம்? ஜன நெருக்கத்தில் நீ பஸ்ஸில் பயணம் செய்வதை பற்றி நான் கவலைப்படுகிறேன். வேதனைப்பட்டான். இன்னும் எட்டு வாரத்திற்குள் பிரசவம் ஆகிவிடும் என்று டாக்டர் அம்மா சொன்னார்கள். வருகிற புதன்கிழமையிலிருந்து எனக்கு சம்பளத்துடன் மெட்டர்னிட்டி லீவு கொடுக்க பெரியவரிடம் ஏற்பாடு செய்து கொண்டிருப்பதாக வேணுகோபால் சொன்னார். அந்த சில நாட்களுக்கு ஆஃபீஸுக்கு போய் வர அருணா அக்கா அவர்களுக்கு தெரிந்த ஓர் அம்மாளிடம் கார் வசதிக்கு ஏற்பாடு பண்ணியிருக்கிறாங்க. நீங்கள் ஏன் வீண் கவலைப்பட வேண்டும்? பரீட்சை ரொம்ப நெருக்கத்தில் இருக்கு. புஸ்தகத்தை எடுத்து வைத்து கொண்டு படியுங்கள் போங்க, உரிமையுடன் அதட்டினாள். என் பரீட்சை சமயத்தில் உனக்கு பிரசவ வேதனை ஏற்பட்டுவிட்டால் யார் துணை? விசாரப்பட்டான் அவன் மறுபடியும். மனம் கரைந்து போன மீரா அரு அருகில் நெருங்கி மெல்ல அவன் தோளை பற்றி உலுக்கினாள். மனித உருவில் இதுவரை நான் நமக்கு உதவி செய்து வரும் அந்த தெய்வம் இப்போ எங்கே போய்விட்டது? மனசை குழப்பிக்காமல் நீங்கள் இது சமயம் எனக்கல்லவா தைரியம் சொல்ல வேண்டும். கவலையை உதறிவிட்டு படிக்க புறப்படுங்கள், வற்புறுத்தலாகவும் கண்டிப்பாகவும் சொன்னாள். அந்த வார இறுதியிலேயே அவளுக்கு லீவு கிடைத்து விட்டது. ஆபீஸிலிருந்து விடை பெற்று கொண்டு வெளியே வந்தாள். சாலை மீது நடந்து மெல்ல மணிக்கூண்டு அருகே இருந்த கடைகள் பக்கம் வந்தபோது சற்று தொலைவிலேயே கண்டு கொண்டு விட்டாள்.
பரிமளாவும் பார்வதியும் பழக்கடை ஒன்றின் அருகே நின்று கொண்டிருந்தனர். அருகில் தயாராக டாக்ஸி ஒன்று காத்து கொண்டிருந்தது. சாத்துக்குடி பழங்கள் நிறைந்த கூடையை தூக்கி டாக்ஸிக்குள் வைத்து கொண்டிருந்தான் கடை பையன். பரிமளாதான் முதலில் கவனித்தாள். ஏதோ கோபமாக சீறிவிட்டு தாயின் கரத்தை பற்றி இழுத்து உள்ளே அமர செய்தாள். பார்வதிக்கு விஷயம் புரிவதற்குள் டாக்ஸி வேகமாக திரும்பி வெகு தூரம் வெகு தூரம் ஓடிவிட்டது. அம்மா என்ற ஆசையுடன் கூவிக்கொண்டு வந்த மீராவினால் இதை தாழவே முடியவில்லை. நடுவீதி, மற்றவர்கள் பார்க்கக்கூடும், எல்லாம் நொடி பொழுதில் மறந்து போயின. நெஞ்சை பிளந்த துக்கத்தை கட்டுப்படுத்த இயலாத அவள் குமுறி குமுறி அழுது விட்டாள். இந்த சம்பவத்தை அவள் யாரிடமும் சொல்லவில்லை. அக்கா, உனக்கு மட்டும்தானா இவங்க அம்மா? என்னையும் பெற்றவங்களாச்சே, மறந்து போச்சா? அவள் உள்ளம் கேள்விகளை எழுப்பி விடை காணாமல் வேதனையில் பல நாட்கள் புலம்பி துடித்தது. அன்று கஸ்தூரிக்கு கடைசி பரீட்சை. இரவு அவன் அருகே வெகு நேரம் கண் விழித்து துணையாக அவள் உட்கார்ந்திருந்தாள். விடியும் தருவாயில் அவளுக்கு நோவு ஆரம்பித்து விட்டது. தேர்வுக்கு புறப்படும் முன் கஸ்தூரி அவளை கவலையுடன் பார்த்தான். உடம்புக்கு ஒன்றுமில்லையே? அனுதாபத்துடன் விசாரித்தான். உடலை கிழித்து விடும் போன்ற வேதனையில் அது சமயம் அவள் துடித்து கொண்டிருந்தாள். வெளியே சொல்ல விரும்பவில்லை. அது அவனுடைய கடைசி தேர்வு நாள். கஸ்தூரியை மனம் கலங்கவிடக்கூடாது என்ற பிடிவாதம் அவளுக்கு. வேதனையை சகித்து கொண்டு, நேரமாகிறது, கிளம்புங்கள், என் உடம்புக்கு ஒன்றுமில்லை என்று அனுப்பினாள். அவன் புறப்பட்டு சென்ற சிறிது பொழுதில் அந்த அவுட் ஹவுஸ் இரண்டு பட்டு விட்டது. ஜானம்மாள் ஓடி சென்று டாக்டருக்கு போன் செய்தாள். பூங்கோதை டாக்ஸி கொண்டு வர ஓடினாள். அருணா ஆறுதல் சொல்லிக்கொண்டு அருகே துணையாக இருந்தாள். உதவி செய்ய அவர்கள் எல்லோரும் அவளை சூழ்ந்து கொண்டு விட்டனர். அன்று மாலை வீடு திரும்ப திரும்பிய கஸ்தூரிக்கு மகிழ்ச்சிகரமான ஓர் அதிர்ச்சி காத்திருந்தது. அகிலா நர்சிங் ஹோமில் மீரா ஆண் குழந்தைக்கு தாயாகி விட்டிருந்தாள்.